உங்களை வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கிற வீடியோ part seventeen. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Number three.
Bro, இந்த ஷர்ட் எவ்வளோ bro?
Nine hundred bro.
Bro, ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்து வாங்கினா செவன் ஹண்ட்ரட் சொன்னீங்க. இப்படி அநியாயமா துணி விற்கிறீங்க, இதெல்லாம் ஓனர் தெரியுமா?
சிஸ்டர், அவங்க நியூ கலெக்ஷன் வந்திருக்கு, போய் பார்க்குறீங்களா? ப்ரோ கொஞ்சம் கிட்ட வாங்கலாம். போன வாரம் இன்னொரு பொண்ணு கூட வந்தீங்களே, அது இந்த பொண்ணுக்கு தெரியுமா?
ப்ரோ எவ்வளோ சொன்னீங்க? நைன் ஹண்ட்ரடா தௌசண்டா ப்ரோ?
Number two.
இது உனக்கு நல்லா இருக்கும்டா.
இதுவா நல்லா தான் இருக்கும். எவ்வளோ ப்ரோ இது?
இது ஏழ்நூறுவா வரும் ப்ரோ.
ஓகே ப்ரோ.
முந்நூறுபா.
அந்த அளவுக்கு வராதுமா.
முந்நூறுபா.
இல்லைங்க, இது பிராண்டட் ஷர்ட்.
முந்நூறுபா.
அவ்வளவுக்கு வராதுமா.
முந்நூறுபா.
நூறுரூவா வேணா குறைச்சிக்கிறேம்மா.
முந்நூறுபா.
இந்த பக்கமே உங்களை பார்க்க கூடாது.
முந்நூறுபா.
Number one.
பா, எவ்வளோதான் லவ் பண்ணுகிறேன், எவ்வளோதான் கல்யாணம் பண்ணி போறேன்.
டேய், என்ன வேலை இதெல்லாம்? ஏதோ ஒரு பொண்ணை கூட்டணும் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க போறேன்ற ஊர் உலகத்திலேயே மான மரியாதை என்ன ஆகுது?
உன் மான மரியாதை தூக்கி போய் குப்பையில போடியா. அஞ்சு வருஷம் லவ், என்ன ஆனாலும் எவ்வளோதான் கல்யாணம் பண்ணிக்கோ.
சரிப்பா, பொண்ணை கூட்டணும் வந்துட்ட, இப்ப துன்றத்துக்கும் தங்கத்துக்கும் என்ன பண்ண போறீங்க சாரு?
அதான் சொத்துக்குது இல்ல, ஏதி ஏனா போய்க்கிறேன்.
ஓஹோ சார், அந்த நினைப்புல தான் இருக்கீங்களோ? சொத்தும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது, மொத்த சொத்துமே என் சின்ன புள்ள பேர்ல தான் எழுதி வைக்க போறேன். மூடின் வெளியே போட்டா மயிர.
ஆஹா, உன் சொத்து வச்சுதான் போவேன்னு நினைச்சுக்கிறான் நீ. ரெண்டு கையும் ரெண்டு காலம் போனாலும் இந்த காலையில் போய்ச்சிக்கோ சார். வா சுருதி.
மாமா, எனக்கு சின்னவரே ஓகே தான்.